தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமத்தில் இருந்து தேவன் மல்கியா தீர்க்கதரிசி வரைக்கும் ஆபிரகாம், ஈசாக்கு, மோசே, மல்கியா தீர்க்கதரிசி வரைக்கும் அவர் தேவன் எப்படி எப்படிப்பட்டவர், அவருடைய செயல்கள் எப்படி, நாம் எப்படி வாழ வேண்டும் என்று தீர்க்கதரிசிகளை கொண்டு அவர் மனி மனிதராகிய இவர்களை கொண்டு அவர் வழிநடத்தி வந்திருக்கிறார். தேவன் யார் என்பதை காண்பிக்கும்படியாக மனிதர்களை கொண்டு வேதத்திலே அடைய பல அல அடையாளங்களை அவர் கொடுத்திருக்கிறார். அதுபோல புதிய ஏற்பாட்டின் காலத்திலே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்து அவர் பன்னெண்டு சீஷர்களை வைத்தும் அவரும் ஊழியத்தை செய்திருக்கிறார்கள். நானும் தேவனும் என்னை இந்த உலகத்திலே படைத்திருக்கிறார், அவருக்காக நான் என்ன செய்ய போகிறேன் என்ற கேள்வி எனக்குள் ஏற்பட்டது. இந்த உலகத்தில் காண்கிறவைகள் எல்லாம் மாயையாய் இருக்கிறது, தேவனுடைய வார்த்தை மாத்திரம் ஜீவனுள்ளவாய் இருக்கிறது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். எப்படி தோமா அவ இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து வந்தபோது அவரை தொட்டு பார்த்து எப்படி நம்பி அவர் இந்தியாவிற்கு வந்து நம்முடைய கேரளாவிலும் தமிழகத்திலும் தேவனுக்காக இயேசு கிறிஸ்துவுக்காக ஊழியத்தை செய்து அவர் எத்தனை ஆத்துமாக்களை ரட்சிக்க அவர் அந்த எருசலேம் பட்டணத்திலிருந்து இங்கே அவர் வந்திருக்கிறார். எவ்வளவு வைராகியம் பாருங்கள். அதை போல நானும் இயேசு கிறிஸ்துவுக்காக பிதாவாகிய தேவனுக்காகவும் ஆவியானவருக்காகவும் உண்மையாகவே ஜீவனுள்ள தேவன் இயேசு என்பதை சொல்வதற்காக நான் இரண்டாயிரத்தி பத்திலே நான் ரட்சிக்கப்பட்டதிலிருந்து எனக்குள் எண்ணம் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய தாயும் தகப்பனும் உலக பிரகாரமாய் இருப்பவர்கள் விக்கிரக ஆராதனைக்காரர்களாய் இருக்கப்படியினால் நான் ஆண்டவரை விட்டு ஏழு வருடம் விலகி இருந்தேன். பிறகு எனக்கு சிறிய ஆக்சிடென்ட் நடந்தது. அதில் நான் மீண்டும் பிழைத்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து ஆண்டவரை நாடி மற்றும் ஜெபத்தை நான் மறந்ததினால் எனக்கு கிடைத்த இந்த விளைவினை நான் ஒரு சாட்சியாக எடுத்துக்கொண்டு மீண்டும் அவரை ஏற்றுக்கொண்டு அவரோடு பயணம் செய்ய ஆரம்பித்தேன். நீ நீர்தான் உண்மையான தேவன் என்று நான் முழுமையாய் நம்பும்படியாக தேவன் எனக்கு சாட்சி கொடுத்தார். ஆனாலும் என்னுடைய குடும்பத்தில் இப்பொழுதும் கூட என் தாய் தந்தையர்கள் விக்கிரக ஆராதனையும் என்னுடைய மனைவி விக்கிரக ஆராதனையிலிருந்து எடுத்ததினாலே பெரிய போராட்டமாக என் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் இந்த உலகத்தை படைத்த தேவனாகிய கர்த்தர் என்னை அவர் முன்குறி முன்குறித்து இருக்கிறார். அவர் எனக்கு அநேக பாடல்களை கொடுத்திருக்கிறார். நான் உலக பிரகாரமாக பதினோராம் வகுப்பு படிக்கிற போது எனக்கு சினிமா பாடல்கள் எழுதக்கூடிய தாலந்து இருந்தது. அது தொடர்ந்து எனக்கு பத்து வருடங்களுக்கு மேலாக சினிமா பாடல்களை அதிகமாக எழுதி கிட்டத்தட்ட ஆறு மூட்டைகள் எழுதியிருப்பேன். பஸ்ஸில் போகும்போதும் கவிதை வரும், படுத்து கொண்டிருந்தாலும் கவிதை வரும். பத்து நோட்டு புத்தகங்களும் கவிதை எழுதியிருக்கிறேன். இவை அனைத்தையும் நான் செயல்பட்டு உலக பிரகாரமாய் உலக பிரகாரமாய் நான் பப்ளிசிட்டி ஆக வேண்டும் என்று நான் போராடாத நாட்கள் என் வாழ்க்கையில் எவ்வளவோ போராடியும் எனக்கு அதில் வாய்ப்பும் கிடைக்கவில்லை. அப்போதுதான் நான் நினைத்து கொண்டேன், இந்த வாய்ப்பை எல்லாம் ஆண்டவர் எனக்கு தடை செய்து விட்டார். அவருக்காகத்தான் என்னை அவருக்காகத்தான் நான் ஊழியம் செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த தடைகளை அவர் கொண்டு வந்திருக்கிறார் என்ற புரிதல் எனக்குள் வர ஆரம்பித்தது. அதனாலே நான் வைத்திருந்த அந்த பாடல்களை எல்லாம் குப்பையிலே போட்டுவிட்டேன். அந்த நோட்டு புத்தகங்களை எல்லாம் எரித்து விட்டேன். ஆனால் தேவன் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எனக்கு அநேக பாடல்களை அவர் கொடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தைந்து பாடல்களை அவர் கொடுத்திருக்கிறார். நான் அப்போதே பிரயாசப்பட்டேன், இந்த உலகத்திற்கு அந்த பாடல்களை நான் கொண்டு போக வேண்டும் என்று. ஆனால் என் தாய், நான் தான் உன்னை பெற்றேன், இயேசு தான் உன்னை பெற்றாரா என்று என்னை கேள்வி கேட்க ஆரம்பித்தார்கள். அதனால் நான் விட்டுவிட்ட காரணத்தினால் இயேசு என்னை தேடி வந்தும் நான் அவர் உண்மையான தேவன் என்று நான் நினைத்தும் என்னுடைய சூழ்நிலையினால் நான் விட்டுவிட்ட காரணத்தினால் எனக்கு இப்படிப்பட்ட இடர்பாடுகள் என் வாழ்க்கையிலே உண்டானது. ஆனாலும் இப்போதும் என்னுடைய தாய் தகப்பன் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் தேவனுக்காக நான் எதையாவது செய்தியாக வேண்டும். அந்த அவர் கொடுத்த தாலந்துகள் மூலமாக அநேக ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். உலகம் என்பது மாயை என்று நான் புரிந்து கொண்டேன். உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் மரித்து போனவைகள் என்று நான் புரிந்து கொண்டு தேவனுடைய வார்த்தை மாத்திரம்தான் ஜீவன் உள்ளது என்பதை நான் புரிந்து கொண்டு அவருக்காக அவருடைய அவருடைய வார்த்தையை கேட்கின்றவர்கள் எனக்கு தாயும் சகோதரமாய் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து நான் தேவனுடைய வார்த்தையிலே நான் நம்பிக்கை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அவர் அநேக பாடல்கள் கொடுத்ததில் பயன்படுத்தும் என்ற பாடல் மிகவும் எனக்கு ஒரு இடத்தில் போய் சாட்சி சொல்லிவிட்டு சர்ச்சிலே மறுபடியும் என்னுடைய சபையாகிய கர்த்தரின் பலத்த சேனை சபை அந்த ஊழியத்திற்கு நான் போய் கொண்டிருக்கிறேன். அங்கே வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அங்கே சபையில் போயிட்டு காலையில் வந்து வேறு சபையில் போய் சாட்சி சொல்லிவிட்டு மறுபடியும் என்னுடைய சபையாகிய பலத்த கர்த்தர் சேனை சபை அந்த சபைக்கு போயிட்டு சாப்பிடாமல் நான் போய்க்கொண்டு ஆண்டவருக்காக ஆண்டவரே தாகத்தோடு நான் போயிட்டு ஜெபம் செய்து கொண்டு நான் தி வீடு திரும்பும்போது நான் பைக்கிலே வந்து கொண்டிருக்கிற போது திடீரென்று பயன்படுத்தும் என்ற பாடல் எனக்குள்ளே வந்தது. பயன்படுத்தும் என்ற பாடல் நான் கேட்டுக்கொண்டிருக்கிற போது, ஆண்டவரே பயன்படுத்தும் என்ற பாடல் எனக்கு கொடுத்தீங்களா ஆண்டவரே, நான் எதற்கும் தகுதி இல்லாத என்னை விக்கிரக ஆராதனையில் இருந்து கூட்டி கொண்டு வந்து என்னை பயன்படுத்தும் என்ற பாடலை கொடுக்கிறீரே, நீர் எவ்வளவு பெரிய மகத்துவமுள்ள தெய்வம், எவ்வளவு அன்பான தெய்வம், எவ்வளவு இரக்கமுள்ளமான தெய்வம், எவ்வளவு மகத்துவம் இல்லாத ஒரு பாடல் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலை பயன்படுத்தும் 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 பைக்கில் வரும்பொழுது ஒரே போர்ஸாக அந்த பாடல் எனக்குள் வர ஆரம்பித்தது. அது பாடிக்கொண்டிருக்கும்போது ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்தம் ஒன்று ஏற்பட்டது. அநேக பாடல்களை அவர் எனக்கு தந்திருந்தாலும் இந்த பாடல் பாடும்போது மிகவும் அருமையாக இருந்தது. அந்த பாடல்களை உலகத்திற்கு நான் பறைசாற்ற வேண்டும், உலகமெல்லாம் அந்த பாடல் அனைத்து இடங்களிலும் கொண்டு போய் சேர வேண்டும் என்று நான் ஒரு பாடலை பாடி அனுப்ப வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் அந்த பாடல்களுக்கு மியூசிக் எப்படி போடுவது, எப்படி அதை வீடியோவாக்குவது, எப்படி நம்மால் இதெல்லாம் முடியும் என்று யோசித்து கொண்டிருந்தேன். அதனாலே வந்து இதெல்லாம் வந்து காலம் தாழ்த்தி கொண்டு போய் கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்திலே ரட்சிக்கப்பட்டு இதுவரைக்கும் பிசாசு எனக்கு தடைகளை கொண்டு வந்து கொண்டிருக்கிறான். அதனாலே நான் இந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்து எப்படி அந்த பாடல்களை மியூசிக் இல்லாமலும் யார் ரசிக்கிறார்களோ இல்லையோ என்று தெரியாது, தேவன் கொடுத்த பாடல்கள் நாம் இந்த உலகத்திற்கு அவருக்கு சாட்சியாய் நாம் பகிர வேண்டும் என்ற காரணத்தினாலே சில பாடல்களை நான் எழும்பணுமே என்ற பாடல்களை போட்டிருக்கிறேன். அனைவரும் என்னை பற்றி யாருக்கும் தெரியாவிட்டாலும் நம்மை உண்டாக்கின தேவன் இயேசு கிறிஸ்து தான் நமக்காக மரித்தார் என்று அனைவருக்கும் தெரியும். அவர்கள் சாட்சியாய் அனைவரும் வாழ வேண்டும் என்ற எண்ணம் அனைவருக்குள்ளும் இருக்கிறது. அதனாலே அனைவரும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்வார்கள், நம் போடக்கூடிய சாட்சி அவர்கள் கேட்பார்கள் என்று நம்பிக்கையோடு நான் தொடங்கினேன். ஆனால் அந்த சப்ஸ்கிரைப் அந்த சேனலை ஓப்பன் பண்ணி சப்ஸ்கிரைபும் அதிகமாய் வரவில்லை. ஆனாலும் அந்த கவலையும் இல்லாமல் தொடக்கம் அற்பமாக இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும் என்று தேவன் சொன்னபடி அந்த பாடல்களை நான் பாடி தேவனுடைய மகிமைக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். அந்த பாடல்கள் வந்து இந்த பாடல்கள் பயன்படுத்தும் என்ற பாடலை அடுத்த பதிவிலே நான் போடவிருக்கிறேன். அதை கேட்டு தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாய் அனைவரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தேவன் எனக்குள் இருந்து கொடுக்கும் ஆலோசனைகளை கேட்டு, நீங்கள் அந்த ஆலோசனைகள் தவறு இருந்தால் தவறு, இப்படி திருத்திக்கொள் என்றும் நீங்கள் எனக்கு கமெண்ட் செய்யலாம். நன்றாக இருக்கிறது என்றால் நன்றாக இருக்கிறது என்று சொல்லலாம். தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆமேன். அல்லேலூயா.